Time machine. 2030-லிருந்து 2018க்கு டைம் மெஷினில் பயணித்த பார்த்திபன், எத்தனை வருஷம் ஆச்சு நாம குடிச்சு என்றபடி டாஸ்மாக்கில் நுழைந்தான். ஃபேஸ்புக். லாக் ஆப் செய்யாமல் விட்டுச் சென்ற காதலியின் ஃபேஸ்புக்கை நோண்டிப் பார்த்தான் காதலன். அப்போது அவனின் ஐடியில் இருந்தே ஒரு மெசேஜ் வந்தது. என் ஐடில என்னடா பண்ணுற என்று. திட்டம். சேதாரத்திற்கு ஏற்ற செய்கூலி உண்டு என போட்டியாக முளைத்த ஜுவல்லரி ஓனரை போட்டுத்தள்ள கூலிப்படையுடன் திட்டம் தீட்டினார் முதலாளி. மரம். வெட்டிய மரத்துண்டுகளை ஏற்றிச் சென்ற லாரியின் பின்புறத்தில் எழுதியிருந்தது மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம். சின்னத்திரை. எந்த சூழ்நிலையிலும் சின்னத்திரைக்கு வரமாட்டேன் என பேட்டி கொடுத்த நடிகையின் வீடியோ சுசிலீக்ஸ் என்னும் பெயரில் வலம் வந்தது வாட்ஸ்அப்பில். கடைசி ஆசை. தூக்கு தண்டனை கைதியின் கடைசி ஆசையில் எனக்கு தண்டனை நிறைவேறிடுச்சுன்னு விட்றாதீங்க, எப்படியாவது உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சிருங்க என முறையிட்டான். Last scene. இவனை கடைசியாக எப்ப பார்த்த என்னும் போலீஸ் அதட்டலுக்கு 3 நாளைக்கு முன்னாடி தான் சார் பார்த்தேன். நம்பிக்கை இல்லைன்னா இதோ வாட்ஸ்அப் லாஸ்ட் சீனை பாருங்க என மொபைலை நீட்டினான் கண்ணன். ஆயுசு 100. இப்பதான்டா உன்னை நினைச்சேன். உனக்கு ஆயுசு 100 என வரவேற்ற நண்பனை அழைத்துக் கொண்டு டாஸ்மாக் சென்றான் சதீஷ். Like and share. போராட்டத்தில் கலந்துக்க முடியாதவங்க at least like and share பண்ணுங்க என்றார் போராட்டக்குழு ஒருங்கிணைப்பாளர். வாத்தியார். நம்ம பையன் பள்ளிக்கூடத்தில் பசங்களை அடிக்கிறான், கிள்ளுறான்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அவனை வாத்தியார் வேலைக்கு போக வேணாம்னு சொல்லுங்க கணவரிடம் புலம்பினாள் முருகேஸ்வரி. வரலாறு. ஓப்பனிங் சூப்பர்ப்பா. ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா தான் போச்சு. ஆனா செகண்ட் ஹாஃப் தான் ரொம்ப போர் அடிச்சிருச்சு என தன் வாழ்க்கை வரலாற்றை கூறியபடி சென்றார் பெரியவர்.